Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே வேலை செய்து கொண்டு ஊழியம் செய்யலாமா என்கிற காரியங்களை குறித்து பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, பலர் பலவிதமாக பேசுகிறது உண்டு. ஊழியம் செய்து கொண்டு வேலை செய்யக்கூடாது, வேலை செய்து கொண்டு ஊழியம் செய்யக்கூடாது, அல்லது வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஓய்வு நேரத்தில் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஊழியத்தை செய்யறதெல்லாம் நல்லது கிடையாது என்று பலர் பல விதமாக பேசுகிறது உண்டு. ஆனால் அது அவரவர்கள் கண்ணோட்டம், அவர்கள் பார்வை, இதில் யாரையும் குறை சொல்வதற்கு என்று இல்லை. அருமையானவர்களே, என்னை பொறுத்தவரையிலும் படிக்கிற காலங்களிலிருந்து படித்து முடித்தது பிற்பாடும் இந்த ஆர்ஜே மல்டி ஒர்க்ஸ் என்கிற ஒரு பணியை நாங்கள் செய்து வந்து இதன் மூலமாக, இந்த கம்பெனி மூலமாக அநேக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி இன்னைக்கு எல்லாரும் நல்ல நிலைமைகள் இருக்கிறார்கள். இனி வருகிற சந்ததிகளுக்கும் இந்த வாய்ப்புகளை கொடுப்பதற்கு ஏதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று புதிய அமைப்பு அல்ல, இது ஆல்ரெடி நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. இதை செய்து கொண்டு வந்து தான் நாங்கள் இந்த ஊழியத்தை செய்து வருகிறோம். இந்த மணமக்கள் தகவல் முகாம் என்கிற நிகழ்வு கூட ஒரு நூறு ரூபாய்க்கு எப்படி இவங்க செய்யறாங்க, எங்கிருந்தோ வருது அப்படிங்கிற நினைப்பெல்லாம் இருக்க போது எங்களுடைய பிரயாசங்களை, எங்களுடைய பொருளாதாரங்களை, உழைப்பு நிமித்தம் வருகிறதை நாங்கள் இதில் செய்கிறதுனாலே எங்களால் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்ய முடிகிறது. ஆனால் பணம் பத்தவில்லை, அது என்றைக்குமே முடிஞ்சதுதான். பொருளாதாரம் பத்தவில்லை. ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு எவ்வளவுதான் வந்தாலும் பத்தாது. ஆனாலும் தொடர்ந்து நாம் உழைக்கிற பொழுது தேவன் அனுக்கிரகம் செய்வார் என்கிற கண்ணோட்டத்தில் தான் நாங்கள் இதை செய்கிறோம். வேதத்தின் அடிப்படையில் இதை எப்படி பார்க்கிறது வேதம் என்று சொன்னால், பவுல் சொல்லுகிறார், கொரிந்தியருக்கு எழுதுகிற பொழுது, தன்னுடைய நிருபங்களை எழுதுகிற பொழுது, நாங்கள் யாருக்கும் பாரமாயிராதபடி எங்கள் வேலை செய்து கொண்டு நாங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்தோம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் வேதாகமம் வேலை செய்து கொண்டு தேவனுடைய பணியை செய்வதில் அனுமதிக்கிறது என்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் எல்லாருக்கும் எந்த விதத்தில் என்று சொல்வதற்கல்ல, யாராருக்கு எப்படி எவ்விதமாக இருக்கிறதோ அப்படி செய்வது அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒருவருக்கும் பாரமாயிராதபடி என்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆகவே நாம் பாரமாய் இருக்கிற நிலை இல்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் பாரமாக இருக்கிற நிலை இருக்கிற பொழுது நாம் அதை பணியோடு செய்வது நலமாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் அதை செய்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களுடைய வீடுகளிலே உங்கள் வீட்டுக்கான தேவைகள், வீட்டு அமைப்புகளை மாற்றி அமைப்பது, அல்லது வீட்டு நிறைய வேலைகள் இருக்குது. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மேலே செட்டு ஒர்க்லேருந்து கீழே டைல்ஸ் ஒர்க்லேருந்து பெயிண்டிங், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், அது இதுன்னு வீடுகளில் நிறைய வேலைகள் இருக்கும். இதுவும் முக்கியமான விஷயம். இந்த வேலைகளை நம்பி யாரிடம் கொடுப்பது, யாருக்கு பயனாக இருப்பது என்கிற சில கேள்விகளும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். அருமையானவர்களே, என்னோடு இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும், நிறைய இடங்களுக்கு நாங்கள் இருந்து தங்கி சில வீடுகளை, சில லாட்ஜ் ஒர்க்குகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறோம். அது அவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாகவும் இதை செய்து வருகிறோம். இன்னொரு காரியம், இந்த ஊழியத்தினுடைய தேவைகளுக்காக, இந்த ஊழியத்தை இன்னும் விரிவுபடுத்துவதற்காக இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் இதை இன்னும் அதிகமாக வெளிப்படுத்துகிறோம். ஆகவே இந்த ஆர்ஜே மல்டி ஒர்க்ஸ் என்கிற கம்பெனிக்கு நீங்களும் சப்போர்ட்டாக இருந்து உங்கள் குடும்பம் சார்ந்த, உறவுகள் சார்ந்த உங்களுடைய தேவையான வேலைகளை எங்களுக்கு நீங்கள் அன்பாய் அழைத்து தருமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பங்களிலும் வேலை செய்கிறவர்கள், உங்கள் வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களுக்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்துவோம். ஒன்றிணைந்து நாம் தேவ பணியையும் உழைத்து நிறைவேற்றுவோம் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. ஆகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வீடுகளின் தேவைகளை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய மணமக்கள் தகவல் முகாம் சார்பாக நடக்கிற திருமணங்களிலே உங்களுடைய சாப்பாட்டு காரியங்கள், டிரான்ஸ்போர்ட் காரியங்கள், மண்டபத்தின் காரியங்கள் அல்லது நிகழ்ச்சிகளை நடத்தி தர வேண்டும் என்கிற நிலைகள் இருக்கும் என்று சொன்னால் பொறுப்போடு இருந்து நாங்கள் அதையும் செய்து தருவோம். எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. சரி, ஒரு பிரசங்கியாராக இருக்கிறாரே, பல இடங்களில் போய் பிரசங்கம் பண்ணுகிறாரே, நமக்கு அனுகூலமாக இருப்பாரா அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். நான் எந்த நிலைகளிலும் இறங்கி நின்று உண்மையாக செய்து கொடுப்பதற்கு, உத்தரவாதத்தோடு செய்து கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.